முக்கியமான ஸ்கீமு முதல்வரின் காலை உணவு திட்டம். ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, அதனால தான் நம்ம பார்க்குறோம். திட்டம் தொடங்கப்பட்டது பார்த்தோம்னா செப்டம்பர் பதினஞ்சு பேரறிஞர் அண்ணாவுடைய பர்த்டே, அந்த தேதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தொடங்கப்பட்டது. எங்கன்னா ஆதிமூலம் மாநகராட்சி பள்ளி மதுரை நெல்பேட்டையில் தான் முதல்ல உணவு தயாரிக்கப்பட்டது. அதையும் கேட்டாங்க. இதில் என்னன்னு பார்த்தோம்னா மகளிர் சுய உதவி குழுக்கள் அவங்க மூலமாக தான் உணவு வந்து தயாரிக்கப்படுகிறது. இதில் முதல்ல தொடங்கி வச்சது பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட்லேருந்து அஞ்சாவது வரைக்கும் படிக்கிறவங்களுக்கு சில ஸ்கூலுக்கு மட்டும் லான்ச் பண்ணாங்க. அதுக்கப்புறம் விரிவாக்கம் செய்யப்பட்டது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் திருக்குவளை கலைஞருடைய பகுதி, ஸோ நாகப்பட்டினம் மாவட்டம், அனைத்து அரசு தொடக்கப்பள்ளிகள், கவர்மெண்ட் தொடக்கப்பள்ளி எல்லாத்துக்குமே கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜூலை பதினஞ்சு கல்வி வளர்ச்சி நாள், பெருந்தலைவர் காமராஜருடைய பர்த்டே அன்னைக்கு Kilacheri Tiruvallur district rural area ஊரக பகுதியில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகள். முதல்ல அரசு தொடக்கப்பள்ளி, அதுக்கப்புறம் அரசு உதவி பெறும் பள்ளிகள், ஆனால் ஊரக பகுதியில் மட்டும், ரூரலில் மட்டும் இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். இப்போ வந்து பார்த்தோம்னா ஆகஸ்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் இன்னைக்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நகர்ப்புற பகுதிகளில் அர்பன் ஏரியாவில் இருக்கக்கூடிய அரசு உதவி பெறும் பள்ளிகள் எங்கே தொடங்கி வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா புனித சூசையப்பர் தொடக்கப்பள்ளி மயிலாப்பூர் சென்னை, இங்கே வச்சு தான் விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கு. கூடுதலாக தகவல் பார்த்தோம்னா இதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி கனடா, இங்கிலாந்து அங்கேயும் செயல்படுத்துகிறாங்க. இதனால் என்ன பலன், இதையும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. பள்ளி வருகை அட்டண்டன்ஸ் அதிகமாக இருக்கு, மாணவருடைய அட்டண்டன்ஸ் அதிகமாக இருக்கு. அப்புறம் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் மேம்படுகிறது, கற்றல் திறன் மேம்பாடு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடும்பொழுது சமத்துவ உணர்வு மற்றும் சமூக ஒற்றுமை நல்ல வேல்டான பாயிண்ட் இதுவும் வந்து நடந்திருக்கு. இப்போ மொத்தமாக முப்பத்தேழாயிரத்தி நானூற்றி பதினாறு ஸ்கூலு கவர்மெண்ட் ப்ளஸ் எய்டடு மாணவர்கள் பயனாளிகள் பார்த்தோம்னா இருபது லட்சத்தி ஐம்பத்தொன்பதாயிரம் பேர். Thank you.